வழக்கிலிருந்து தப்பிக்க பூட்டுகளை வாங்கி பூட்டும் வினோத நம்பிக்கை.
கேஸில் மாட்டிக்கிறீங்க, பூட்டு போட்டு போவாங்களாம். அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா அந்த பூட்டை திறந்து விட்டுறாங்க.
சென்னை செங்குன்றம் அருகே இருக்கும் பூதூர் பகுதியில் சமாதியாகி இருக்கும் மகான் பற்றிய தகவல்கள் ஆச்சரியப்பட வைக்கின்றன. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தது என்பது போன்ற பல்வேறு தகவல்கள் சொல்லப்படுகின்றன. இதோ இந்த மூதாட்டிக்கு கூட இந்த மகானை வந்து தரிசித்துவிட்டு சென்ற பிறகுதான் ஆண் குழந்தை பிறந்தது என்கின்ற தகவல் கிடைக்கிறது. பாபாவின் அடக்கத்தல பகுதியில் ஏராளமான பூட்டுகள் பூட்டப்பட்டு தொங்கிக் கொண்டிருக்கும் காட்சியும் ஆச்சரியமாக இருந்தது. இதன் பின்னணி பற்றி விசாரித்தோம். ஏதாவது வழக்கிலிருந்து விடுபட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இங்கு வந்து பூட்டுகளை போடுகிறார்கள் என்றும், வேறு சில வேண்டுதல்களுக்கும் இங்கு பூட்டு போடுவது வழக்கமாகி இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள்.
வியாழக்கிழமைனா சரியான ஜனம் வரும். நைட்டு ஒரு மணிலேருந்து கா அஞ்சு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் வந்துன்னு போயின்னு இருக்கும் ஜனம். அதுக்கப்புறம் வாரம் வாரம் அவர் சத்த போர் ச குழந்தைங்கள குழந்தை பிறக்கும். சண்டை சத்திராதுன்னு சொன்னால், நீ ஓவராக என்கிட்ட சண்டை போடுறேன்னு சொன்னால் உன்னை நினச்சின்னா பாபா என்னை இது மாதிரி சண்டை போடுற ஓவராக அவள் வாயை கொஞ்சம் அடக்குன்னு சொல்லிட்டு ஒரு பூட்டு போடுறாங்க பாரு, அதுக்கு தான் போடுறது பூட்டு, வேறு எதுக்கு இல்லை.
கேஸு இப்போ நீங்கள் ஒரு கேஸில் மாட்டிக்கிறீங்க, நான் நல்லபடியாக வந்துட்டு பூட்டு போட்டு போவாங்களாம். அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா அந்த பூட்டை திறந்து விட்டுறாங்க போய். அவங்கவுங்க ஒரு குழந்த இல்லைன்னு எது எதுக்கோ பிரார்த்திக்கினாக்கா அந்த பூட்டு வாங்கி வந்து போட்டு போகிறாங்க. அது முடிஞ்சு போச்சுன்னாக்கா, நல்லபடியாக ஆகி போச்சுன்னா அந்த பூட்டு திறக்கிறாங்க.
சென்னை துறைமுகம் பகுதியில் கடல் நீருக்கு நடுவே இவர் நடந்து வந்தார் என்கின்ற ஒரு தகவல் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அதேபோல் இவர் வீசி எறிந்த டம்ளர் விழுந்த இடத்திலும் தேங்காயை வீசிய இடத்திலும் நீரூற்றுகள் உருவானதாகவும் கூறுகிறார்கள்.
நான் சின்ன வயசில் இந்த ஊரில் இருக்கும்பொழுது இவர் கடல் வழியாக நடந்து வந்ததாக எனக்கு வந்து எங்கள் பெரியப்பா சொன்னார். அவர் வந்து ஆர்பாரில் வந்து மிலிட்ரி மேனாக இருந்தவர்.
கேட்டில் இருந்தார். இவர் உயிரோ உயிரோடு இருந்தப்போ பம்பு செட்டு போடுறவன் பம்பு செட்டு போகிறதுக்கு த பள்ளம் தோண்டினாக்கா தண்ணியே வராது. அந்த மாதிரி இருந்த காலத்தில் ஐயா இந்த மாதிரிலாம் நோண்டி நோண்டி தண்ணி வரல, எனக்கு தண்ணி வருமான்னு சொல்லி போடா அப்படின்னு கிளாஸை தூக்கி அடிச்ச உடனே தண்ணி வந்தது. அவருக்கு நெத்தியில் ரத்தம் வந்தது, அந்த இடத்துல தண்ணி வருது. அந்த மாதிரி விசித்திரமான வேலைலாம் செய்தார். அதே போல் மழை பெஞ்சி தண்ணியாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்கும்போது அவர் உக்காஞ்ச இடத்துல மழையே பெ மழையே விழலை, தண்ணியே விழலை. சுற்றி பாம்புங்க வந்து சுற்று கட்டி படுத்துக்குச்சு, தண்ணியாக ஒரு இடத்துல வரல.